Hi friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் Kanmani Kudil கண்மணி. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி தொக்கு இது வந்து சாதத்தில் கிளறி கொடுத்தா லஞ்ச் பாக்ஸ்க்கு நகுல் கொண்டு போயிடுவாப்பில். தக்காளி தொக்கு நல்லா சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணிடலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நட்ஸ் தான் போட்டு கொடுக்கலான்ட்டு போட்டு வச்சுருக்கேன். தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தக்காளி தொக்குக்கு பார்த்தீங்கன்னா 3 தக்காளி 2 பல் பூண்டு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஆயிலில் கடுகு நல்லா பொரிஞ்சதும் இந்த அரைச்சி வச்சுருக்க மிக்ஸு கலந்துட்டு அதில் காரத்துக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னு நல்லா சுண்டி வந்துடும். இப்போ இந்த சாதத்தில் போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடிச்சுக்கு பார்த்திங்கன்னா சுரக்காய் பொரியல் தான் வச்சுருக்கேன். இப்போ லஞ்ச் பேக் பேக் பண்ணி கொடுத்துடலாம். லஞ்ச் பாக்ஸ் அது கூட பார்த்திங்கன்னா ஒரு எம்டி பாக்ஸ் வச்சுருக்கேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்கூலில் தருவாங்க. அது கூட ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில், 2 ஸ்பூன் வச்சுட்டு டவல் வச்சு நகுலுக்கு வந்துட்டு ஸ்கூல் அனுப்பிச்சி விட்டுடலாம். நகுல் பார்த்திங்கன்னா ஸ்கூல் கிளம்பிட்டான். நம்ம தனீஷ் குட்டி பார்த்திங்கன்னா ஆயா கூட உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்கள். ஆயா பார்த்திங்கன்னா தனீஷ் குட்டி கூட பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து நான் தனீஷ் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருக்கான்.
தெளிங்க தோழிங்க அரங்க சித்தி பூ பூ தெளிங்க ஏகண்ணு அங்கே வர அம்மா யார் வராங்க, அம்மா தான் வராங்க, எனத்துக்கு வராங்க, இங்கே பாரு எனத்துக்கு வராங்க, பொண்ணுக்கு வராங்க. நீ கொலையான அம்மாவை நீ பொண்ணே கொடுத்துடாதே, அந்த அரிசேரி பெற்ற பைய அடிச்சே தான் இருக்கிறிய, நீ பொண்ணே கொடுக்காதீங்கன்னு சொல்லுங்க அம்மாட்ட. இந்த பொண்ணு கேட்க வராங்க.
தனீஷ் பார்த்திங்கன்னா ஆயா கூட நல்லா செட் ஆகிட்டான். மதியம் ஒரு 1:30க்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை மணி நேரமாகட்டு பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது மழை. தனீஷ் பார்த்திங்கன்னா ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கீழே பாயில் போட்டுட்டு அப்படின்னா அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டுருப்பார். ரொட்டேட் ஆகிட்டு காலை தூக்கிட்டு விளையாண்டுட்டுருக்காரு. அடுத்தது ஒரு டிஷ் பார்க்கலாம். சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆயிலில் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஆயிலே நல்லா வதங்கணும், பச்சை வாசனை நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கி வரட்டும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா இந்த ஆயிலே நல்லா வதக்கி விடணும். தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டே ஆயிலே நல்லா வதங்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துடும் சிக்கன். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்லா ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும் இஞ்சி பூண்டுலேயும் நம்ம வதங்கும் போது. இப்போ பாருங்கள், சிக்கனுடைய கலரே பாருங்கள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா ஒயிட் கலரில் வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா அந்த ஆயிலே நல்லா வதக்கி விடணும். சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது லாஸ்ட்டாக நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வதக்கி அரைச்சி செய்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பெல்லாம் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா வீட்டு மிளகாத்தூள் அரைச்சி மசாலாலாம் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். திக் கிரேவியாக இருந்தால் இந்த ஸ்டேஜிலோட கொதிக்க விட்டுலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வெங்காயம் வதக்கி அரைச்சி இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்க போகிறேன். வதக்கி அரைச்ச வெங்காயத்து கூட கொஞ்சமாக தேங்காயும் நான் ஆட் பண்ணி அரைச்சது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னா இந்த சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். நம்ம தனிஷ் பாருங்கள் என்ன சேட்டை பண்ணிகிட்ருக்காருன்னு. கையில் ஒரு பலூன் வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்ருக்காரு. நான் வந்து பக்கத்துலேயே உட்காந்து துணி மடிச்சிட்டு இருந்தேன். தனிஷுடைய துணி தான் மடித்து வச்சிட்ருந்தேன். ஒரே செகண்டில் பார்த்தீங்கன்னா திரும்பி எல்லா ட்ரெஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா கலைச்சி விட்டுட்டாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா தனிஷுடைய விளையாட்டு பாருங்கள் எப்படி விளையாண்டுட்ருக்கான் அப்படின்ட்டு. இன்றைக்கி காலையில் மார்னிங் ஆயாக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா தோசை, அது கூட ஒரு முட்டை. அது பார்த்திங்க அப்படின்னா தோசையிலேயே இந்த மாதிரி சர்க்கரை தூவி கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தனியாக தோசையை சர்க்கரை தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி தோசை வெந்த பிறகு ரெண்டு சைடும் சர்க்கரை போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா மெல்ட் ஆகிடும். கேரமல் தோசை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இது வந்து ஆயா கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. அது கூட தோசை கூட பார்த்திங்கன்னா ஒரு முட்டை, அவிச்ச முட்டை கொண்டு போய் கொடுத்துடலாம். ஆயா யாருன்னு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க. ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன் வீடியோ, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டீங்க. அப்பாவுடைய அம்மா ஆயாக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க, ஒரு பையன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.